இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்து 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. பாருங்கள், இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். எடுத்து தண்ணியில் 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து கரெக்டாக 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ தண்ணி ஃபுல்லாக கீழே வடிச்சிட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு இந்த அரிசி ஃபுல்லாக மாற்றிக்கலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. தண்ணி இருந்தால் கூட நீங்கள் வடிகட்டி யூஸ் பண்ணி நல்லா வடிச்சிட்டு அரிசி மட்டும் உள்ளே சேர்த்து இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ இது ஃபுல்லாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு துருவன வெல்லத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை சேர்க்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ இதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்து இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாமே உள்ளே சேர்த்துட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு தேங்காய் பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக. லாஸ்ட்டாக கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். ரொம்ப தண்ணி பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பாத்திரம் எடுத்துக்கலாங்க. இதுக்கு பதிலாக டம்ளர் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பாத்திரங்கள் எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்து ஃபுல்லாக அப்ளை. இப்போ ஆல்ரெடி ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அந்த மாவு ஒரு 2 கரண்டி அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு இதை விட சின்ன பாத்திரத்தில் வேணும் அப்படின்னா கூட அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இது நம்மளோட இஷ்டம் தான். இப்போ மூணுலேயுமே இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாமே உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு ஒரு இட்லி தட்டு வச்சு நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த சின்ன சின்ன பாத்திரத்தை ஃபுல்லாக உள்ளே வச்சிடலாங்க. நீங்கள் அதிகமாக ரெடி பண்ணுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இட்லி தட்டில் கூட தாராளமாக இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இது க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ கரெக்டாக 15 நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இப்போ இதை கீழே எடுத்து வச்சு லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக எல்லாருமே ஒரு டைம் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட்.